2025ஆம் ஆண்டு கடக ராசிக்கு எப்படி இருக்கு? 6 முக்கியமான விஷயங்கள் நான் சொல்றேன், கேளுங்க. நம்பர் 1, கண்டிப்பாக நீங்க உங்க குழந்தைகளுக்காக நிறைய நல்ல செலவுகள் பண்ணுவீங்க. மீனிங் அட்வான்ஸ் கொடுப்பீங்க, வீடு கட்டுவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைகளுக்கு ஏற்படும். குழந்தைகளுக்கு நல்ல காரியங்கள் நிறைய ஏற்படும். நம்பர் 2, அஷ்டம சனி பாதிப்புல இருந்து ஃபர்ஸ்ட் விடுபடக்கூடிய ராசிங்கிறது நீங்க தான். அதனால நிறைய கஷ்டத்துல இருந்து அவமானத்துல இருந்து வெளியே வருவீங்க. நம்பர் 3, உத்தியோகத்துல ஒரு பெரிய இடத்துக்கு டிராவல் பண்ணுவீங்க. உத்தியோகத்துக்காக வேற ஊருக்கு போக மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும். கண்டிப்பா தாராளமா எடுத்துக்கலாம், அருமையா இருக்கும். நம்பர் 4, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு ஓயற மாதிரி விஷயங்கள் தெரியும். எக்ஸாக்டா பிரச்சனை வந்து என்னென்ன இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகிற மாதிரி, கேஸ்லாம் ஓடிட்டு இருந்ததுன்னா ஓரளவுக்கு பஞ்சாயத்து ஆகிற மாதிரி, இந்த மாதிரிலாம் நடக்கும் நிறையா. நம்பர் 5, குழந்தை பிறகுதாக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பெறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். Which is biggest asset. Number 6, புது கோர்ஸ், புது இடத்துக்கு அந்த உத்தியோக பரங்கா உங்களுடைய எஜுகேஷனுக்காக கண்டிப்பா பெரிய ஒரு வெற்றியை நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பேசிக்லி கடகத்துக்கு 75% சூப்பரா இருக்குன்னு சொன்னா 2025. நம்ம channel Gajakesari stellar astrology subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.